வணக்கம், welcome to T N P S C Smart Ways. So இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அந்த டாப்பிக்கில் ஆ ஆ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஆனா பசு, ஆக்கம்னா செல்வம், ஆகமம்னா வேதத்தின் சாரமாக உள்ள நூல், ஆகடியம்னா ஏளனம், ஆகம்னா உடல், ஆகுலம்னா வீண் ஆரவாரம், ஆசவம்னா தேன், ஆசனம்னா இருக்கை, ஆச்சினா தாய், ஆசினா வாழ்த்து, ஆடகம்னா பொன் இல்லைனா துவரை, ஆடவர்னா ஆண்கள், ஆடினா கண்ணாடி, ஆடுபரினா ஆடுகின்ற குதிரை, ஆடுவூனா ஆண், ஆண்டினா துறவி, ஆண்மைனா பெருமை இல்லைனா வீரம், ஆதவன்னா சூரியன், ஆதிரம்னா நெய், ஆதியில்னா முதலில், ஆபம்னா நீர், ஆவையன்னா பால், ஆயக்காலைனா அந்த நேரத்தில், ஆயம்னா ஆட்டம், ஆயம்க்கு இன்னொரு ஒரு மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா தோழியர் கூட்டம், ஆய்வுனா ஆராய்ச்சி, ஆயுள்னா வாழ்நாள், ஆரணம்னா வேதம், ஆரம்னா மாலை, ஆரவாரம்னா பேரொலி, ஆர்னா அழகு, ஆர்கலினா நிறைந்த ஓசையுடைய கடல், ஆர்வம்னா விருப்பம், ஆர்வலர்னா அன்புடையவர், ஆர்க்கும்னா பிணிக்கும், ஆரியம்னா வடமொழி, ஆரிருள்னா நரகம், ஆருயிர்னா அருமையான உயிர், ஆரைனா கோட்டை மதில், ஆரைத்தான்னா யாரைத்தான், ஆ ஆலயம்னா கோவில், ஆலோசனைனா சிந்தனை, ஆவணம்னா சீட்டு, ஆவினா உயிர், ஆழினா கடல், ஆழிக்கு இன்னொரு ஒரு மீனிங் பார்த்தீங்கன்னா தேர் சக்கரம், அதுக்கு இன்னொரு மீனிங் வந்து மோதிரம், ஆற்றல்னா வலிமை, ஆற்றின்னா செய்தால், ஆற்றவும்னா நிறைவாக, ஆற்றுனா அப்படின்னா கட்டுசோறு, ஆற்றுவார்னா செயல் செய்பவர், ஆற்றுதல்னா இல் வாழ்தல், ஆறுனா நல்வழி இல்லைனா நெறி இல்லைனா எண்ணெய் வந்து குறிக்கும். இன்னொரு ஆறு மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா வழி இல்லைனா நதியை வந்து குறிக்கும். அடுத்து ஆணம்னா குழம்பு, ஆனந்தம்னா மகிழ்ச்சி, ஆன்றனா உயர்ந்த, இன்னொரு அதுக்கு மீனிங் பார்த்தோன்னா நிறைந்த இல்லைனா சிறந்த அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம் மீனிங். ஸோ இதுதான் வந்து ஆ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்களோட மீனிங்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம், சொல்லும் பொருளும் வந்து பார்த்தோம். அடுத்து ஈ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கு, அதுக்கு என்ன அந்த சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்றத இப்போ ஈ வரிசையில் வந்து பார்க்கலாம். இகழ்னா பகை, இகழ்வார்னா இழிவுபடுத்துவோர், இகுசுனா மூங்கில், இசைனா புகழ் இல்லைனா பாடல், இசைப்படனா புகழுடன், இசை பெறுதல்னா புகழ் பெறுதல், இசைந்தனா பொருத்தமான, இடங்கர்னா முதலை, இட்டீடுனா விவாதம், இடர்னா இன்னல், இடர்னா துன்பம், இடித்தல்னா கடிந்துரைத்தல், இடிப்பார்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். ஸோ பெரியோர்கள் வந்து கடிந்து அறிவுரை கூறு கூறுவது தான் வந்து இடிப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் இடுக்கண்ணா துன்பம், இடும்பைனா துன்பம், இடையல்னா துகில், இடையூறுனா துன்பம், இன் இணர்னா கொத்து, இணைனா சேர், இனக்கவரும்படினா அவர்கள் மனம் கனியும்படி, இதழ்னா உதடு, இதனினா வெற்றிலை, இதயம்னா உள்ளம், இந்தனம்னா விறகு, இந்துனா சந்திரன், இந்துவுக்கு இன்னொரு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா நிலவு, இம்மைனா இப்பிறவி, இமயன்னா கூற்றுவன், இமயம்னா இமயமலை, இமயவர்னா தேவர், இயைந்தனா பொருந்திய, இயைந்த கால்னா கிடைத்த பொழுது, இறங்குவனா வருந்துவதற்கு காரணமான, இரட்சகர்னா காப்பார், ரட்சித்தானா அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா காப்பாற்றினானா, அதான் வந்து அதுக்கு மீனிங்கு. இறந்தன்று அப்படின்னா யாசித்து கொண்டது, இறந்து செப்பினான்னா பணிந்து வேண்டினான், இரவினா சூரியன், ரதம்னா தேர், இரண்டுனா அறமும் இன்பமும், இருந்திடனா இருந்திடனா விலகிட, இருத்தினா இருப்பாயாக, இரு நிலம்னா பெரிய உலகம், இரு நிலம்னா பெரிய நிலம், இழிவந்த இழிவந்தனா இழிவான, இழிவன்றுனா இழிவானதன்று, இளைப்பாறுதல்னா ஓய்வெடுத்தல், இறை இரவைனா ஏணி, இறந்தார்னா வரம்பு கடந்தவர், இறப்பினைனா பிறர் செய்த துன்பத்தை, இதுவரைனா முடிவு காலம், இரும்னா முறியும், இரும்பூது இரும்பூதுனா வியப்பு, இறைனா தலைவன் இல்லைனா கடவுள், இறைச்சினா வணங்கு, இறைஞ்சினா பணிந்து, இறைஞ்சுனா வணங்கு, இன்சொல்னா இனிய சொல், இன்சொலன்னா இனிய சொற்களை பேசுபவன், இன்சொலினிதே அப்படின்னா இனிய சொற்களை பேசுதலே, இன்புருவும்னா இன்பம் தரும், இரு நிறம்னா அகன்ற நெஞ்சு, இரு நிதியின்மைனா பொருளின் பொருள் இல்லாமை, இருபாணி அப்படின்னா இரும்பு ஆணி, இருப்பு முளைனா ஆணியின் நுனி, இரும்பனைனா பெரிய பனைமரம், இரும்பொறைனா பெரும் பொறுமை, இருள்னா பகை, இருமைனா இம்மை மறுமை, இரும்னா பெரிய, இரைச்சல்னா கூச்சல், இலங்கியதுனா விளங்கியது, இலையைனா காலங்கள், இல்னா இல்லை, இல்லிடம்னா வீடு, இல்லம்னாலும் வீடுதான், இல்லார்னா ஏழை, இவன் நெறியில்னா இவ்வழியில், இவுளினா குதிரை, இழிவு இல்னா களங்கமற்ற, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்குனா குற்றம், இலைத்துணர்ந்துனா நுட்பமாக ஆராய்ந்து, இளவல்னா தம்பி, இளையோன்னா இலக்குவன், இளவேனில்னா வசந்தம். நெக்ஸ்ட்டு இன்மைனா மறுமை, இன்மைனா அதுக்கு இன்னொரு மீனிங் பார்த்தீங்கன்னா இல்லாமை, இல்லல்னா துன்பம், இன்னா அப்படின்னா தீங்கு, இன்னாக்கு இனிய இன்னொரு மீனிங் தீய, இன்னா சொல்னா தீய சொல், இனிதினி அப்படின்னா இனிமையானது, இனினா இனியனா நன்மை. ஸோ இதான் வந்து ஈ வரிசையில் இருக்கக்கூடிய சொல்லும் அதோட பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ அப்போ இன்றைக்கி வந்து இன்னைக்கு கிளாஸில் இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்கல ஆ வரிசையில் என்னென்ன சொற்கள் வந்திருக்கு அதோட மீனிங், அதே மாதிரி ஈ வரிசையில் என்னென்ன சொற்கள் அதோட மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ இப்போ ஆ வரிசை ஈ வரிசையை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த சொற்களோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.